பேதுரு ஒரு விருப்பம் வைக்கிறான். ஆமா, கடல்ல நடந்து இயேசுகிட்ட போகணும்னு விரும்புறான். அதை அவர்கிட்ட சொல்றான். அவரும் ஓகே வா அப்படின்ட்டார். கட்டளை கொடுத்தார். சொல்லுங்க, கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஓகே, நீ வா அப்படிங்கிற வார்த்தையில ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். பயங்கரமான வல்லமை இருக்கு. அவன் அவர்கிட்ட நடந்து அவர்கிட்ட ரீச் ஆகிறதுக்கான வல்லமை அந்த வார்த்தையிலேருந்து வெளிப்பட்டது. சரி, இப்ப பேதுரு நடந்துட்டான். ஆனா காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். இப்ப பேதுரு போகும்போது என்ன ஆயிட்டான்? பாதியிலேயே பயந்துட்டான். பயந்து உள்ள முங்க போறான். இப்போ மூழ்கும் போது ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க அப்படின்ட்டான். சொன்ன உடனே உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அப்ப என்னவா, அவர் கட்டளை இட்டுட்டாரு. ஆமா, பேதுரும் கொஞ்ச தூரம் நடந்தாரு. ஆனா திடீர்னு விழுந்துட்டாரு. ஏன் விழுந்துட்டாரா? அவருடைய விசுவாச குறைவு, அற்ப விசுவாசம், சந்தேகப்பட்டாப்புல. சரிங்களா? அவன் சொல்லுங்க, அற்ப விசுவாசம், சந்தேகம். சந்தேகப்பட்டா விசுவாசம் குறைஞ்சு போயிரும். சரிங்களா? பாருங்க, அதனாலதான் வசனம் சொல்லுது, நீங்க சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், கையை தட்டி. ஆமா, இந்த மலையை பார்த்து கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட, கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாம மலையை பார்த்து அங்க போ அப்படின்னா அது போகுமா? சரிங்களா? சந்தேகமே படாம நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம். சந்தேகப்பட்டு இருக்கும்போது அங்க என்ன வருது? அவிசுவாசம் வருது. அந்த விசுவாசம் குறைஞ்சு போயிருது. சொல்லுங்க, சந்தேகம் வரும்போது குறையுது, விசுவாசம் குறையுது. நடக்குமா நடக்காதா, எனக்கெல்லாம் நடக்குமா நடக்காதா, வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் பெருக பெருக என்ன ஆயிடுச்சு? விசுவாசம் இல்லாம போயிருது. ஆமா, கீழே விழுந்துடுறோம். நமக்கு தேவன் கொடுத்த கட்டளை, நமக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், தேவன் கொடுத்த தீர்க்க தரிசனம் நடக்காமலே பாதியிலே நம்ம விழுந்துடுறோம். புரியுதுங்களா? இதான் விழுந்து போன்றது. சரி, அப்ப பாருங்க, அந்த வார்த்தையை நம்பி தைரியமா கடைசி வரைக்கும் முன்னேறி போக முடியாத அளவுக்கு சந்தேகம், அவரை குறித்த புரிதல் இல்லாதனால சந்தேகப்பட்டு உள்ள போயிட்டான். ஆனா கர்த்தர் கரம் பிடிச்சு தூக்கிட்டார். சரிங்களா? தூக்கி படவுல ஏத்திட்டார். ஏத்தி அக்கறைக்கு போனாங்க. ஓகே, இதான் முக்கியமான காரியம். பேதுரு சந்தேகப்பட்டான். ஆமா, அவனுக்கு விசுவாசம் இல்லை, அவர் மேல நம்பிக்கை இல்லை, அதனால மூழ்கினா. ஏசப்பா அவனை மறுபடியும் தூக்கி எடுத்தார். புரியுதுங்களா? ஆமா. ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை நீங்க கீழ்ப்படியாம, அதுல அதை குறிச்ச அறிவு இல்லாம, அந்த பவரை பத்தி தெரியாம நீங்க ஒருவேளை விழுந்து போனா கூட, ஒருவேளை நீங்க தவறி போனா கூட, ஆமா, அவர் உங்க விசுவாசத்தின் அளவு உங்களுக்கு காட்டி, இவ்வளவுதான்டா ஒண்ணு எதனால விழுந்தேன்னு தெரியணும் இல்லையா? ஆமா, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்ட அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து, நீ சந்தேகப்பட்ட, விசுவாசத்துல குறையப்பட்ட, அதனால தான்டா விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அவனை மறுபடியும் படகுல ஏத்தினார். புரியுதுங்களா? ஆமா. எனக்கு அன்பானவர், நீங்க வாழ்க்கையில தேவனுடைய சத்தியத்தை நிறைய கேட்டிருக்கிறோம். பட் ஆனா அதன்படி நடக்க முடியாத அளவுக்கு பண விஷயத்துல போராடிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையில போராடிட்டு இருந்தீங்கன்னா, இல்லைன்னா உங்க பிள்ளைகளுடைய காரியத்துல தேவனை நம்பி விசுவாசித்து நன்மை பெற முடியாம இருப்பீங்கன்னா, சந்தேகம், அவர் மேல சந்தேகம், நடக்குமா நடக்காதாங்கிற பயம், கவலை, அந்த நெருக்கம், அதெல்லாம் வர்றதுனால நீங்க சோர்ந்து போயிருப்பீங்கன்னா கவலைப்படாதீங்க. அவர் உங்களை விட மாட்டாரு. அவர் அதற்கான காரணத்தை சொல்லி எந்த அளவுக்கு உங்க விசுவாசம் இருக்குன்னு உங்களுக்கு புரிய வச்சு உங்களை மறுபடியும் தூக்கி எடுப்பார். அடுத்த வாய்ப்பு வரும். ஆமே. ஆமா, அப்ப பிடிச்சுக்கோங்க. ஆனா இதுல ஒரு பாடம் கத்துக்கிடணும். சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டா விழுந்துருவோம். அவர் சொன்னா சொன்னதுதான். அவர் சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தையெல்லாம் அவ்வளோ வல்லமா இருக்கு. தேவனுடைய மனுஷன் நம்மளை பார்த்து நமக்காக நம்ம குடும்பத்துக்காக ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்புலன்னா அது நிறைவேறியே தீரணும். தைரியமா நின்றணும். புரியுதுங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றணும். கர்த்தர் நமக்கு சொன்ன பிரகாரம் தான் நடக்கும். தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படி தான் நடக்கும். தேவன் நமக்கு தந்த தீர்க்க தரிசனத்தின்படி தான் நடக்கும். சப்போஸ் விழுந்துட்டீங்க, எதிர்காத்து உங்களுக்கு பயத்தை கொண்டு வருது, இயற்கை, ஆமா, உங்களுக்கு பயத்தை கொண்டு வருது, பிரச்சனை பயத்தை கொண்டு வருது. விழுந்தாலும் அவர் உங்கள் விசுவாசத்தின் அளவை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை தூக்கி எடுத்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போவார். அடுத்து வாய்ப்புகள் இருக்கிறீங்களா? ஆமா, அப்படித்தான் பேதுருக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுத்தார். கரங்களை தட்டி ஆமென்.